வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் காட் ஆஃப் -1410 டிகிரியோட மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு கமெண்டில் கேட்ட கொஷின், இதுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கணக்குகள் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ நமக்கு உடனே உடனே வரும். சரியா? வாங்க இப்போ நம்ம இதோட மதிப்பை பார்க்கலாம். என்ன இருக்குது பாருங்க, cot of -1410 degree equal to, இதை நம்ம எப்படி எழுதலாம்னா காட் ஆஃப் மைனஸ் டீட்டா நமக்கு ஃபார்முலா இருக்குது. காட் ஆஃப் மைனஸ் டீட்டா அப்படின்னா மைனஸ் காட் டீட்டான்னு மாறும். அப்போ இந்த மைனஸ் என்ன ஆகும், வெளியே வந்துடும். Minus cot of 1410 degree equal to, இந்த 1410 டிகிரியை கொஞ்சம் மாற்றி எழுதணும். அதாவது 360இன் மடங்கு வர்ற மாதிரி நம்ம பிரித்து எழுத போகிறோம். எப்படி பிரித்து எழுதலாம்னா இந்த மைனஸ் காட் அப்படியே வந்துடும். இந்த 1410 1440 மைனஸ் 30 டிகிரின்னு எழுதலாம். எப்படி அப்படின்னா 360ஓட மடங்கு பாருங்க, 360 360 கூட்டுங்க, 0 12க்கு 2 மிச்சம் 720. திரும்ப ஒரு 360 கூட்டினா என்ன வரும், 1080. திரும்ப ஒரு 360 கூட்டுங்க, 0 8 8 8 6 14, 14க்கு 4 மிச்சம் 1 4, 1440. இது வந்து 4 தடவை வருது. ஆனால் நமக்கு என்ன இருக்குது, 1410 தான் இருக்குது. அப்போ இந்த 4 தடவை 4 இன்ட்டு 360லேருந்து எதை மைனஸ் பண்ணோம், 30 மைனஸ் பண்ணால் நமக்கு இந்த இது வந்துடும். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பாருங்கள். Equal to minus cot of, இதை எப்படி எழுதலாம்னா 4 பெருக்கல் 360 மைனஸ் 30 டிகிரின்னு எழுதலாம். பாருங்க, 4 இன்ட்டு 360 1440 வந்துடும். அதுலேருந்து 30 கழிச்சா நமக்கு 1410 வந்துடும். இப்போ பாருங்க, equal to minus cot of இந்த 4இன் மடங்கு, இந்த பாருங்க, இந்த மடங்கு வந்து அந்த மடங்கு வேலையில விட்டுறலாம். வெறும் 360 மைனஸ் 30 டிகிரி தான். இப்போ பாருங்க, மைனஸ் காட் ஆஃப் இந்த இடத்துல 360 மைனஸ் டீட்டா எந்த கால் பகுதியில் வரும்னு நமக்கு செக் பண்ணுங்க. பாருங்க, இதை பாருங்க, இது வந்து 0 டிகிரி, 90 டிகிரி, 180, 270 டிகிரி. இது வந்து முதல் கால் பகுதி, ரெண்டாவது கால் பகுதி, மூணாவது கால் பகுதி. ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் டேக் சாக்லேட். அப்போ முதல் கால் பகுதியில் எல்லாமே ப்ளஸ், ரெண்டாவது கால் பகுதியில் சைனும் அதோட தலைகிழி கொசிகன்னு ப்ளஸ், மூன்றாவது கால் பகுதியில் டேனும் அதோட தலைகிழி காட்டும் ப்ளஸ், நான்காவது கால் பகுதியில் காசும் அதோட தலைகீழி சீக்கன்னு ப்ளஸ். சரியா?
டீட்டானாலும் 360 ப்ளஸ் டீட்டானாலும் முதல் கால் பகுதி. இங்கே 180 மைனஸ் டீட்டானா ரெண்டாவது கால் பகுதி, 180 ப்ளஸ் டீட்டானா மூன்றாவது கால் பகுதி. மைனஸ் டீட்டானாலும் 360 டிகிரி மைனஸ்னா எந்த கால் பகுதி? நான்காவது கால். இங்கே என்ன இருக்குது பாருங்க, 360 மைனஸ் டீட்டா. 360 மைனஸ் டீட்டானா எந்த கால் பகுதி? நான்காவது கால் பகுதி. அப்போ பாருங்க, இந்த 360 கட் ஆகிட்டு நமக்கு என்ன வரும்? 30 மட்டும் வரும், 30 டிகிரி மட்டும் வரும். இந்த இடத்துல பாருங்க, யார் ப்ளஸ்ஸு? காசும் அதோட தலைகீழி கொசிக்கண்ட்டு தான் ப்ளஸ்ஸு. அப்போ இங்கே வந்து என்னது? நம்ம காட்டு இருக்குது. அப்போ காட்டு வந்து மைனஸ், ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு மைனஸை போடணும். சரியா? ஏன்னா நான்காவது கால் பகுதியில் காட்டு வந்து மைனஸ், நம்ம போட்டிருக்க மைனஸ் ஏற்கனவே இந்த மைனஸ் என்ன ப்ளஸ்ஸாக மாறிடுமா? அப்போ cot 30 டிகிரி. cot 30 டிகிரி மதிப்பை கண்டுபிடிச்சலாமா பாருங்க. cot 30னா ஈஸியாக நம்ம tan 30 ஞாபகப்படுத்துங்க. tan 30 டிகிரியோட மதிப்பு 1/√3. இதோட தலைகிழி தான் cot 30. அப்போ cot 30 degree equal to 1/√3 தலைகீழ மாதிரி தான் √3/1. √3/1 என்ன? √3 தான். அப்போ இதான் என்னது? நமக்கு தேவையான ஆன்சர் √3. எதோட ஆன்சர்? cot of -1410 டிகிரியோட மதிப்பு எவ்வளவு? √3. சரியா? இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.